இனிமே தலைமுடி கொட்டுதல் பிரச்சனையே இருக்காது. இனி தூங்குறதுக்கு முன்னாடி இதை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களோட தலைமுடியில் மிகப்பெரிய அதிசயத்தை பார்ப்பீங்க. அது என்னன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ஹேர் க்ரோத் டிப்ஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நிறைய பேருக்கு முடி கொட்டுதல், முடியோட அடர்த்தி குறையிற பிரச்சனை நிறையா இருக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் இந்த முடி பராமரிப்புங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா வெயில் காலத்தில் அதிகமாக முடி கொட்டும். இதுக்கு காரணம் நம்ம தலையில் நம்ம உடம்புல இருக்க அந்த வேர்வை வேர்த்து வேர்த்து முடியில் ஒரு விதமான பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதுவும் தலையில் நம்ம எண்ணெயெல்லாம் வச்சோன்னா அந்த வேர்வைக்கும் எண்ணெய்க்கும் ரொம்ப நம்ம தலைமுடி பிசு பிசுன்னு இருக்குங்க. டக்குன்னு அழுக்கு சேர்ந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எண்ணெயோட வேர்வையும் சேரும்போது நமக்கு தலைவலி, சைனஸ் பிரச்சனை, அடிக்கடி நமக்கு சளி பிடிக்கிறதுன்னு பலவித பிரச்சனைகள் ஏற்படும். இதனால குழந்தைங்களுக்கு இல்லை சில பேர் பெரியவங்க கூட முடியை ஷார்ட் பண்ணிப்பாங்க. குறிப்பாக வெயில் காலத்தில் முடி அதிகமாக சிக்கு விழும். அது மட்டும் இல்லை, முடியோட நுனி பகுதியில் நமக்கு ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் வரும். இப்படிலாம் ஆகாமல் நம்ம முடியை வெயில் காலத்தில் பராமரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. முதல் டிப்பை, நம்ம நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வைப்போம். அப்படி தான் நம்ம இது போல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அடுத்த நாள் நம்ம தலையலச போகிறோம் அப்படின்னா நீங்கள் செய்கிற சாப்பாட்டில் உப்பு போட்டு வேக வைக்காதீங்க. ஏன்னா இந்த சாப்பாட்டில் நம்ம தண்ணி ஊற்றி அடுத்த நாள் பயன்படுத்த போகிறோம். அதனால முந்தின நாள் நைட்டே இந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு வெள்ளைன்னு எந்த எள்ளு உங்ககிட்ட இருக்கோ அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எள்ளு பயன்படுத்தும் போது நம்ம முடி கொட்டுதல்ங்கிறத உடனடியாக ஸ்டாப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் நம்ம தலைமுடி நல்லா ஷைனாக மின்னுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூடவே ஒரு 5 போல் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாதாம் பருப்பு நம்ம முடியை வேர்லேருந்து வலுவாக்குங்க. நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கும். நம்ம பயன்படுத்தின இந்த 2 பொருட்கள்லேருந்து எண்ணெயெல்லாம் இருக்குதுங்க. பாதாம் எண்ணெய், நல்லெண்ணெயெல்லாம் நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. அந்த பொருட்களை தான் நம்ம இப்போ பயன்படுத்தி இருக்கோம். இது கூடவே ஒரு 3-4 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு நம்ம தலையில் நல்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், முடியை நல்லா வலுவாக்கும், ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. தலைமுடி ட்ரை ஆகாமல் ஃப்ரிஸினஸ் இல்லாமல் இருக்க இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம போட்டிருக்க ஒரு சில பொருட்கள்னால நம்ம உடம்புக்கு ஒரு வித குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். அப்படி அந்த குளிர்ச்சினால நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். இந்த கிராம்பு ஹெல்ப் பண்ணும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சிருங்க. இதை நீங்கள் சாயந்தரமே செஞ்சுட்டீங்கன்னா நைட்டில் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு பாதி மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காயை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த பாதாம், எள்ளு, கிராம்பு அதை தண்ணியோடு சேர்த்து இதை நல்லா திக்காக ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நான் மறந்து இந்த தேங்காயில் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டேங்க. நீங்கள் அது போல் செய்யாமல் கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த பாதாம் பருப்பு, எள்ளு, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த தண்ணியை இதில் ஊற்றி அரைச்சிக்கோங்க.
ஏன்னா இதிலேருந்து நம்ம நல்லா திக்கான பால் எடுக்க போகிறோம். அதனால இதில் வேறு எந்த தண்ணியும் சேர்க்காம இந்த பாதாம் ஊற வச்ச தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதிலேருந்து நான் ஏற்கனவே சொன்னால் போல் பால் எடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியிலையோ துணியிலையோ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து கிடைக்கக்கூடிய பால் நல்லா திக்காக இருக்கணும். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் தண்ணி சேருங்க, அதிக அளவு தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த திக்கான பாலை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க அந்த தேங்காய் திப்பிகளை கீழே போட்டுறாதீங்க. ஏன்னா அது பயன்படுத்தி மறுபடியும் நம்ம பால் எடுக்க போகிறோம். இது ரெண்டாவது எடுக்கக்கூடிய பாலுங்க. இதை செய்கிறதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியை இந்த தேங்காய் திப்பியில் கலந்திங்கன்னா இதிலிருந்தும் நமக்கு பால் கிடைக்கும். இந்த பால் ரெண்டாவது இருக்க பால், இந்த பாலையும் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம ரெண்டு விதமான பால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காயை நல்லா அதை சக்கை வர வரைக்கும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பால் எல்லாமே ரொம்ப சத்து நிறைஞ்சது. இந்த பால்ல இருந்து தான் நம்ம தேங்காய் எண்ணெய் எல்லாமே எடுப்பாங்கங்க. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயெல்லாம் எடுக்க போகிறதில்ல. இந்த பால் பயன்படுத்தி நம்ம தலைக்கு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ரெண்டாவது நம்ம பிழிஞ்சு எடுத்த பால். அந்த பாலை இந்த மாதிரி இருக்கிற ஐஸ் ட்ரேயில் இருக்க இந்த க்யூப்பில் நான் ஊற்றிக்க போகிறேன். இதை நம்ம ஐஸ் கட்டியாக ஃபார்ம் பண்ண போகிறோம். இது ஃப்ரீசரில் வச்சு ஒரு 3-4 மணி நேரம் விட்டிங்கனாலே நல்லா இது ஐஸ் கட்டிகளாக மாறிடும். இது நம்ம நைட்லேயே செய்கிறோங்க. அதனால் நம்ம இதை காலையில் தான் பயன்படுத்த போகிறோம். இதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ நம்ம முதல்ல பிழிஞ்ச நல்லா திக்கான பால், இந்த பாலை நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். ஏன் இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றுறேன்னா இதையும் நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த ஒரு கண்டெய்னரில் ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட ஒரு 4லேருந்து 5 சொட்டு போல் எலுமிச்சை பழசாறு சேர்த்துக்கிறேன். இந்த எலுமிச்சை பழசாறு தலைமுடியை டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். இதனால ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் சரி பண்ணுங்க. தலையில் பொடுகு வரதை கண்ட்ரோல் பண்ணும், பேன் தொல்லையை கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கிற அசிடிக் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம தலையில், அதாவது ஸ்கால்பில் இருக்க அந்த டெட் செல்ஸ் எல்லாம் நல்லாவே கிளென்ஸ் பண்ணும். நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கு தூண்டுதலாக இருக்கும். இதில் இருக்க விட்டமின் சி சத்து நம்ம முடிகளை இன்னுமே நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. இப்போ இந்த லிக்விடை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்த இந்த தேங்காய் பால் கலவையை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடுங்க. இதை நம்ம காலையில் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கஞ்சி தண்ணியில் இருக்கிற இந்த சோறை தான் நம்ம எடுக்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு சோறு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் தலைக்கு எந்த அளவு இந்த சாப்பாடு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இது கூட 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப சின்னதுங்கிறதுனால ஒரு 3-4 போல் இருக்குது. நல்லா சின்ன சைஸில் இருக்க ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க.
இதையும் இந்த சோறு கூட சேர்த்து நல்லா அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம சாப்பாடு ஊற வச்ச அந்த தண்ணியை தான் இதில் பயன்படுத்தணும். அதாவது அந்த கஞ்சி தண்ணி, நீர்த்த தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் எடுத்திருக்கேன். அது எந்த அளவு தேவையோ அந்த அளவு இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் நம்மளோட முடியை வளர வைக்கக்கூடிய, முடியை அடர்த்தியாக்கி தரக்கூடிய மேஜிக் க்ரீம் ரெடிங்க. ஒரு பக்கம் நம்ம சாப்பாடை க்ரீம் பண்ணி எடுத்திருக்கோம். இன்னொரு பக்கம் தேங்காய் பாலை நல்லா இது போல் திக்கான க்ரீமாக எடுத்திருக்கோம். பார்க்குறதுக்கு தயிர் மாதிரி இருக்கும். ஆனால் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிற ஒரு க்ரீமுங்க இது. இந்த தேங்காய் க்ரீமை நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த சாப்பாடு வெங்காய விழுதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது தொட்டு பார்க்கும்போது அப்படியே உங்கள் கையில் பட்டு போல் மிக்ஸ் ஆகும். அந்த அளவு இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் தேங்காய் விழுது கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அதனால இதை நீங்கள் நான் கலந்து வச்சுட்டு நல்லா அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும். இது நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா உங்கள் தலையை சிக்கு இல்லாமல் வாரிட்டு அதுக்கப்புறம் தலை முடியோட எல்லா இடத்துலையும் பூசி விடணும். இந்த மாதிரி முடியை நல்லா பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு இந்த க்ரீமை உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் தலையோட எல்லா இடத்துலையும் இந்த க்ரீமை கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா முடியை இந்த மாதிரி பிரித்து பிரித்து நம்ம மண்டை ஓட்டு பகுதி ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத உங்கள் முடியோட நீளத்துக்கு, அதாவது முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி பகுதி வரையும் பூசி விட்டுக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் தான் இந்த தேங்காயெல்லாம் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் முடிக்கு தகுந்தவாறு நீங்கள் தேங்காய், சோறு எல்லாமே பயன்படுத்தலாம். அந்த தேங்காய் க்ரீம் மீதி இருக்குதுங்க. இந்த தேங்காய் க்ரீம் 15 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். நான் சொன்ன இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரம் 2 முறை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. வெயில் காலத்தில் அடிக்கடி எண்ணெய் வைக்க முடியாத பட்சத்தில் இந்த ஹேர் பேக்கே போதுங்க. எண்ணெய் தரக்கூடிய அந்த சத்து எல்லாமே இந்த ஹேர் பேக்கே தரும். இப்போ நம்ம ரெண்டாவது ஐடியா பார்க்கலாங்க. நம்ம தலை நல்லா அந்த தேங்காய் க்ரீம் சாப்பாடு க்ரீமில் ஊறி இருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தலையை வாஷ் பண்ண போகிறோம். அதை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த ஐஸ் கட்டியாக ஃபார்ம் பண்ண இந்த தேங்காய் பாலை வெளியில் எடுத்து வச்சு அதை நல்லா லிக்விடாக அதோட சில்னஸ் போனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் தலைக்கு போடக்கூடிய ஷாம்புவோ ஷீயக்காயோ இதில் கலந்துட்டு உங்கள் தலையை வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் நம்ம தலைமுடிக்கு ஒரு விதமான எண்ணெய் தன்மையை கொடுக்குங்க. நம்ம என்னதான் ஷாம்பு போட்டு அலசினாலும் நம்ம தலை முடியில் ஒரு விதமான எண்ணெய் பசை இருக்கும். இதனால முடி வறண்டு போகாது. நம்ம தலையில் அரிப்பு வறட்சியெல்லாம் இருக்காது. வெயில் காலத்தில் நம்ம தலைமுடி உடஞ்சி போகாது. தலைமுடி வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா வலுவாக இருக்கும். முடி பார்க்குறதுக்கே நல்லா மினுமினுன்னு பள பளன்னு இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.